இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை இன்று அமைச்சரவைக்கு அனுப்பியுள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். விருப்பு வாக்கு முறையை ரத்து செய்வோம், இருபதை வெற்றி பெற செய்வோம் என்ற துணைப்பொருளில் இந்த கூட்டம் இன்று கொழும்பு விகாராமாதேவி பூங்காவில் நடைபெற்றது. sri lanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர். பல்வேறு அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி பலரும் இதில் இணைந்து கொண்டமை விசேட அம்சமாகும்.
අද සල්ලි තිබෙන මුදල් හම්බ කරන මහා කෝටිපතීන්ට තමයි මේ මැතිවරණ ක්‍රමය වඩා සුදුසු වෙන්නේ. දේශපාලන ගුණාත්මක භාවය අවශ්‍ය නැහැ.
கோடீஸ்வரர்களுக்கு தான் இந்த தேர்தல் முறை பொருத்தமானது. அரசியல் விடயங்கள் அவசியமில்லை. பணம் சம்பாதித்தால் பாராளுமன்றத்துக்கு வரக்கூடிய விருப்பு வாக்கு முறையே உள்ளது. எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் நான் வெற்றி பெறுவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கூட செலவாகவில்லை. இந்த தேர்தல் முறையில் உள்ள முக்கியத்துவங்கள் தொடர்பில் அனைவரும் மனச்சாட்சியுடன் செயற்பட வேண்டும். இதனை யாராவது தடுக்க முயற்சிப்பார்களாயின், நிராகரிப்பார்களாயின் அல்லது பிற்போடுவார்களாயின் இவை அனைத்து மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளாகவே பார்க்க முடியும். நாங்கள் இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நிறைவேற்ற வேண்டும். sri lanka சுதந்திர கட்சி ஏன் இந்த மக்கள் சந்திப்பை ஏற்பாடு செய்துள்ளது? இருபதாவது அரசியலமைப்பை நிறைவேற்றுவதற்கு யாருக்கு விருப்பம், யாருக்கு விருப்பம் இல்லை என மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதனை பின்னோக்கி கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கின்றனர். பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன். sri lanka சுதந்திர கட்சி மக்கள் மத்தியில் மேடையிலேறி இருபதாவது அரசியலமைப்பை நிறைவேற்ற வேண்டும் என்பது போல் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து கட்சிகளும் மக்களுக்கு முன் வந்து இருபதாவது அரசியலமைப்புக்கு விருப்பமா இல்லையா என எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் கூறுங்கள்.
අද විශේෂ කැබිනට් මණ්ඩල රැස්වීමේ වෙන කිසිදු කැබිනට් පත්‍රිකාවක් නැහැ. අද කැබිනට් මණ්ඩල රැස්වීමේ තිබෙන්නේ විසිවෙනි සංශෝධනය සම්මත කර ගැනීම පමණයි කියන එක මම තමුන්නාන්සලාට විශේෂයෙන් සඳහන් කරන්නට ඕනේ.
තව අවුරුදු දහයක් මේ කාලකන්ණි මැතිවරණ ක්‍රමය තිබුණොත් මේ මුළු පාර්ලිමේන්තුවේම වාඩි වෙන්නේ මුදලාලිලා. ගමේ මුදලාලි නැත්තම් උගේ පුතා.
இன்னும் பத்து வருடங்களுக்கு இந்த தேர்தல் முறை இருக்குமாயின் பாராளுமன்றத்தில் முதலாளிமார்களே அமர்வார்கள். முதலாளி இல்லாவிட்டால் அவரின் மகன். இருபதாவது அரசியலமைப்பு சீர்திருத்தத்துக்கு சிலர் பச்சை கொடி காட்டினர்.
මේකේ ලොක්කෝ කියලා මොනවද කරන්නේ? කකුලෙන් අදිනවා. මේ දේශපාලන චෙස් ගේම් එක අපිට හොඳට පුරුදුයි. තව කට්ටිය ඉන්නවා රතු කොඩි වලලා. මේ හැමෝම විධායක ජනාධිපති ක්‍රමය අහෝසි කරන්න කැමතියි. මොකෝ? ඒ එක්කෙනෙක්ගේ බලතල නෑ, අනුන්ගේ බලතල නැති වෙන. තමන්ගේ බලතල නැති වෙන විශ්ව අයින් කරනකොට පක්ෂ වලට බොහොම අමාරුයි. නොයෙකුත් අනම්මනම් කතා කරනවා.